கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய ஆன்மீக கதை. கைலாயத்திலிருந்த மால்யவான் புஷ்பதந்தன் என்ற இரண்டு சிவகணங்கள் சிவன் தந்த சாபத்தால் திருவானைக்காவில் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறந்தார்கள். சிலந்தியாக பிறந்த மால்யவான் தனது மறுபிறவியில் கோச்செங்கட் சோழன் நாயன்மாராக பிறந்தான். கோச்செங்கட் சோழன் 70 சிவன் கோயில்கள் கட்டியபின் 71வது நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மணிமாடக் கோவில் கட்டி அவரை தொழுது அவரது அருளால் முக்தியடைந்தான். யானையாக பிறந்தானே புஷ்பதந்தன், அவன் யானை வடிவத்தோடே கைலாயத்தை அடைந்தான். மால்யவான் ஸ்ரீனிவாச பெருமாளை தொழுது முக்தியடைந்ததைப் போல தானும் முக்தி அடைய விரும்புவதாக பார்வதி தேவியிடம் கூறினான். மிக்க மகிழ்ச்சி, நீயும் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாசனை வழிபட்டு முக்தி அடைவாயாக என ஆசீர்வதித்தாள் பார்வதி தேவி. அங்கேதான் ஒரு சிறிய பிரச்சனை என்றான் புஷ்பதந்தன். என்ன என்று கேட்டாள் பார்வதி தேவி. திருவானைக்காவில் சிலந்தியாயிருந்த மால்யவான் பின்னிய வலைகளை யானையாக இருந்த நான் கலைத்து விட்டேன் அல்லவா? அதனால் இப்போது கோச்செங்கட் சோழனாக பிறந்த அவன் யானையின் மேலுள்ள அந்த கோபத்தின் எதிரொலியாக தான் கட்டிய அனைத்து கோயில்களையும் யானை உள்ளே நுழைய முடியாதபடி மணிமாடக் கோயிலாக கட்டிவிட்டான். அவன் கட்டிய ஸ்ரீனிவாசனின் திருக்கோயிலுக்குள் யானை வடிவில் இருக்கும் நான் எவ்வாறு சென்று பெருமாளை வழிபடுவேன் என்று கேட்டான். பரமசிவனிடம் விஷயத்தை பார்வதி தேவி கூறினாள். இதற்கான வழியை நாம் சீனிவாசனிடமே கேட்போமே என்றார் பரமசிவன். நாச்சியார் கோவில் சீனிவாச பெருமாளுக்கும் மஞ்சுளவல்லி தாயாருக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் தெப்ப உற்சவம் நடைபெறுகையில் அருகிலுள்ள சிவன் கோயிலிலிருந்து சித்தநாதேஸ்வரரும் சௌந்தரிய நாயகி அம்மனும் ரிஷப வாகனத்தில் அங்கே வந்து புஷ்பதந்தனுக்கு அருள் புரியுமாறு பெருமாளிடம் கோரினார்கள். அவர்களிடம் தாயார், புஷ்பதந்தனுக்கு என் கணவர் அருள் புரிவதற்கு நான் வேறு வழி வைத்திருக்கிறேன். வரும் பங்குனி மாத பிரம்மோற்சவத்தின் 6ஆம் திருநாள் அன்று வந்து பாருங்கள், உங்களுக்கே புரியும் என்றாள். மகிழ்ச்சியுடன் சௌந்தரிய நாயகியும் சித்தநாதேஸ்வரரும் தங்கள் கோயிலுக்கு திரும்பினார்கள். பங்குனி மாத பிரம்மோற்சவம் வந்தது. புஷ்பதந்தனுக்கும் சீனிவாசனுக்கும் தாயார் எவ்வாறு அருள் புரிய போகிறார்கள் என்பதை காணும் ஆவலுடன் பார்வதியும் பரமசிவனும் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு அந்த உற்சவத்தின் 6ஆம் திருநாள் அன்று வந்தார்கள். தாயாரும் சீனிவாச பெருமாளும் அன்று யானை வாகனத்தில் காட்சியளித்தார்கள்.
அதில் வியப்பு என்னவென்றால், யானையை ஓட்டும் அங்குசத்தை தாயார் தன் கையில் ஏந்திய ஓட்டுநராக அமர்ந்திருக்க, பெருமாள் தாயாருக்கு பின்னால் பின்னிருக்கை பயணியாக அமர்ந்திருந்தார். இதை நாச்சியார் கோவிலில் பங்குனி பிரம்மோற்சவத்தில் இன்றும் தரிசிக்கலாம். தாயார் பார்வதியை பார்த்து, புஷ்பதந்தனுக்கு அருள் புரிந்து விட்டேன் பார்த்தாயா என்று கேட்டாள். புரியவில்லையே, எங்கே புஷ்பதந்தன் என்று கேட்டாள். பார்வதி தேவி, கீழே வாகனத்தை பார் என்றாள் தாயார். புஷ்பதந்தனே யானை வாகனமாக இருந்து பெருமாள் தாயாரை தாங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள் பார்வதி. இக்கோயிலுக்குள் யானை நுழைய தயங்குவதால் புஷ்பதந்தனை கோயிலின் வெளிப்புறத்திலேயே வாகனமாக அமர்த்தி பெருமாளும் தாயாரும் அவனை தேடி வந்து அவன் மீது அமர்ந்து அவனுக்கு அருள் புரிந்து விட்டார்கள் பார்த்தாயா என்றார் பரமசிவன். மகாதப என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 123வது திருநாமத்தால் திருமால் போற்றப்படுகிறார். மகாதபாய நமக என்று சொல்லி திருமாலை தினமும் போற்றும் அன்பர்களுக்கு நன்கு சிந்திக்கும் ஆற்றலை திருமால் அருளுவார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.